Hi hello welcome to JTK kitchen. ஒரு கப்பு பச்சை பயிறு இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக 1.5 டம்ளர் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் மட்டும் அரிசி சேர்த்துக்கோங்க. நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஓவர் நைட் ஊற வைக்கிறதுனா ஊற வச்சுக்கலாம். இல்லை ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இந்த சின்னதாக இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பச்சை பயிறு நிறையா இருந்தால் 2-3 பேட்சாக கூட அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பாக இருந்தால் நீங்கள் அரைக்கிறப்பமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு தோசைக்கல்லில் இந்த மாதிரி ஊற்றி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. நெய் எண்ணெய் எது சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் மேலே சேர்த்துக்கலாம். இல்லைனா கொஞ்சமாக கேரட்டை துருவி கூட மேலே சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூடனாலும் சர்வ் பண்ணிக்கலாம். Thank you.